Spain பயணத்தில் 3440 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழகத்திற்கு பெறுவதற்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை பெறுவதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் தனது ஸ்பெயின் பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். அந்நாட்டின் பல முன்னணி தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து பேசியதன் பயனாக 3440 கோடி ரூபாய் முதலீடுகளை பெறுவதற்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டை தொழில்துறையில் தலைச்சிறந்த மாநிலமாக மாற்றுவதற்கு ஸ்பெயின் பயணம் உதவியதாகவும் கூறினார்.
தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு தங்களோட ஆர்வத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த முயற்சிகளோட பயனாக 3440 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அபாக்லாய்டு நிறுவனம் 2500 கோடி ரூபாய் முதலீடு, எடிபான் நிறுவனம் 540 கோடி ரூபாய் முதலீடு, ரோகா நிறுவனமும் 400 கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்காக உறுதியளிச்சிருக்கு. இந்த நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நிறுவனங்களும் அடுத்தடுத்து எதிர்காலத்தில் தங்களோட முதலீடுகளை மேற்கொள்வாங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்குது. தமிழ்நாட்டை தொழில்துறையில் தலை சிறந்த மாநிலமாக உயர்த்தும் எங்கள் பயணத்துக்கு ஸ்பெயின் பயணம் மிக மிக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு.
பிரதமர் மோடியின் நாடாளுமன்ற உரை குறித்த கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர், பார்த்தேன், ரசித்தேன், சிரித்தேன் என பாஜக எதிர்க்கட்சி போலவும் காங்கிரஸ் ஆளுங்கட்சி போலவும் கருதி பேசியதாக கூறினார். அரசியல் கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் குறித்து கருத்து தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், மக்களுக்கு தொண்டாற்ற யார் வந்தாலும் மகிழ்ச்சிதான் என்றும் தெரிவித்தார்.
பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன். ஏன்னா பிஜேபி தான் எதிர்கட்சி மாதிரியும் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி மாதிரியும் அவர் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர் வந்து எதிர்கட்சியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் புரியாத புதிராக இருக்குது.
சார், பிரைம் மினிஸ்டர் பேசும்போது 400 இடங்கள்ல கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி எம்பி எலெக்ஷன்ல சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சார்?
மொத்தம் 400 தானா? 543 இடம் இருக்குது. அதையும் கைப்பற்றுறேன்னு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை.
சார், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்? புது அரசியலுக்கு வந்திருக்காரு.
மக்களுக்கு தொண்டாற்ற யார் வந்தாலும் நான் மகிழ்ச்சி அடைவேன்.